Welcome to Ganesh channel. இனி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மாதவரம் பார்க் தான் வந்திருக்கோம். எதுக்குன்னா ஈச்சம்பழம் சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம். நான் சாப்பிட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட போகிறேன். சரி வாங்க, இந்த மரத்தில் நான் அந்த மரத்தில் தேடிட்டேன். ஸோ இந்த மரத்தில் தேடலாம், அந்த மரத்தில் இல்லை. ஸோ வாங்க பார்ப்போம். இங்கேயும் இல்லை. டாடி தான் எப்போவுமே வாக்கிங் போவார். ஸோ அவர் தான் பார்ப்பார். நான் பார்க்கவே இல்லை. திடீர்னு அவரே கூப்பிட்டு, ஏய் நீ வந்து ஈச்சம்பழம் சாப்பிட்ருக்கியாடான்னு கேட்டார். நான் இல்லை டேடி அப்படின்னு சொன்னால் அவர் வந்து சரி வா சாப்பிட்லான்னு சொன்னார். ஸோ நான் வரேன், வாங்க பாப்போம். அந்த மரத்தில் இல்லை, இங்கே வந்து மரம் ஆ தெரியுதா? இந்த மரத்தில் தான் இருக்குது. நல்லா தெரியுது பாருங்கள். அந்த ஆரஞ்சு கலர் கலராக இருக்கா, அங்கே தான் இருக்குது. அதான் ஈச்சம்பழம். இப்போ நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ நம்ம உதவியான டேடியை கூப்பிட்டுக்கலாம். இது தெரியுதா? அங்கே ஃபுல்லாக கீழே பாரு, கீழே ஃபுல்லாக இருக்குது, நிறைய இருக்குது பாருங்கள். நான் எடுத்தாச்சு. ஸோ வாங்க சாப்பிட்லாம். என் தங்கச்சி வந்து தான் சாப்பிட போகுது. வாங்க, ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். ஆனால் இது வந்து காய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பழமாகறதுக்கு வந்து மரத்துலேயே வைக்க தேவையில்ல. நம்ம பிரித்தே நம்மளே வீட்டில் கொஞ்ச நாள் வ ரெண்டு மூணு நாள் வச்சோன்னா அதுவே பழமாயிடும். சாப்பிட்றோம். நல்லாவே இல்லைங்க, காயாக இருக்கனால தொகுருது. என் தங்கச்சி மட்டும் ஆ நல்லாயிருக்கு, ஆ நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குன்னு பில்டப் கொடுக்குது. ஆனால் நான் சொல்கிறேன் நல்லா இல்லை. பழமாக இருந்தால் சாப்பிட்டா எப்படி இருக்கும்னா டேட்ஸ் மாதிரி தான் இருக்கும், நல்லா இருக்குன்னு. சரி ஓகே, பாய் காய்ஸ். இன்னொன்று வீடியோவில் பார்க்கலாம். பாய்.